வணக்கம், welcome to PK construction. PK construction மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஓவரால் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னாக்கா 18 lakhs, 18 லேக்ஸில் தான் உங்களுக்கு பட்ஜெட்டே வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. 18 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு 1400 ஸ்கொயர் ஃபீட், கிட்டத்தட்ட அரை கிரவுண்டுக்கு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ 1500 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து தாராளமாக வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சரி, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே ரொம்பவே வந்து சூட்டபுளாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மறைமலை நகர் பக்கத்தில் தான் நமக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது மறைமலை நகர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னாக்கா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். உங்களுக்கு இதனுடைய ஹைலைட்ஸ், ப்ராப்பர்ட்டியோடைய ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 23 ஃபீட் ரோடு வரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கும். ரெண்டாவது வந்து கவர்மெண்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைமலை நகர் கனெக்டிவிட்டி ரோடு வருது. ஜிஎஸ்டியில் வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகி அங்கேருந்து உங்களுக்கு வந்து தாம்பரம் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை செங்கல்பட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து அதுக்கு ரோடு கனெக்டிவிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பக்கத்தில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த ரோடு கனெக்டிவிட்டி வந்து நமக்கு கூடுவாஞ்சேரி போகிறதுக்கும் பக்கத்துலேயே தான் வந்து நமக்கு கனெக்டிவிட்டி வருது. ஸோ அப்படி போகும்போது கூடுவாஞ்சேரி அந்த நெல்லிக்குப்பம் ரோடு கனெக்ட் ஆகும். அப்போ கனெக்ட் ஆகும்போது அங்கேருந்து உங்களுக்கு கூடுவாஞ்சேரி போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை அங்கேருந்து OMR ECR கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு இப்போ பக்கத்துலேயே வந்துடும். ஸோ 10 to 15 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணிங்கன்னாக்கா இந்த இடத்துலாம் ரீச் ஆகிடலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் அப்ரிசியேஷனுக்கு இந்த நான் சொன்ன இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் வரும்போது நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே வந்து 1300 ரூபாயில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1300 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு 1300 ரூபாவுடைய ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபியூச்சரில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மி ப்ரைஸு கோட் பண்ணியிருக்கனால பிளாட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக வேணும்னாக்கா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே நியர்பையில் தான் இருக்குது. ஸோ அம்யூனிட்டிஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒரு கம்மி விலைக்கு வேணும்னாக்கா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ மற்ற தகவல்களை வந்து நீங்கள் இந்த ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.